போட் போட் விடாதா. போட் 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 போடு போட் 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 போட்.
நாயகா சரணம் அரசடி நாயகா சம்போ சம்போ நாயகா சரண் அரசடி நாயகா சரண்.
நாயகா சரணோ அசரணோ சரணோ. போட் போட் நாயகா சரணோ ரசடே நாயகா சரணோ. போடு போடு போடு.
சுவாமி ஓடிடும் பெருச்சாலி வாகனம்
வாகனம் இதிலரே
ஓடிடும் பெருச்சாலி வாகனம்
வாகனம் இதிலரே
உலகை வளமாய் வந்த உலகளந்தோன்
உலகடந்த மாயோகனே உலகடந்த மாயோகனே
ஒற்றை கொம்பொடித்து கஜமுகனை வதைத்து
கஜமுகன் மதம் முடித்து கஜமுகன் மதம் முடித்து
கஜமுக பிள்ளையாரை கதைக்கு வந்து அருள் புரிவாய்.
நாயகா சரணோ ரசடே.
போட் போட் சம்போ சம்போ.
போட் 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 அரசடி நாயகா சரணோ. போடு போடு.
சுவாமி ஆதியில் வேதம் பூசைந்து 1008 அண்ட பிண்டமும் படைத்து
இந்த வேதம் புரிந்த அரசடி அண்டங்கள்
சுவாமி பாதி மதியும் கொண்டு மீதி மதியும் பாதி மதியும் கொண்டு மீதி மதியும் அந்தணமாகவே வந்து புணர்ந்திட தந்தி மிதி மிதி தந்திட தோமன
கொண்ட அதையும் கொண்ட யா நாயகா சரணோ அரசடி நாயகா
சம்போ சம்போ.
ஏ நாயகா சரணோ அரசடி நாயகா. போடு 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 போடு.
குமர குருபரனே வெற்றிவேல் கொண்டறிந்தேன் மால்மரு ஐயன் சூரன் சண்டை முடித்தோன் ஆதி சுப்பிரமணிய வேல்முரு காண குரவல்லி மணவா கந்தவடி வேல்முரு சுவாமி அரக்கர்களை
வெற்றி வேலோ மால் மருகோ முடித்த தெய்வோ வேல் முருகாயே மணவாளோ வேல் முருகா கருவறுத்தே
ஆறு சடை வேல்முரு ஐயம் ஆள்மருகா வேல்முரு ஐயம் ஆள் மருகா ஆதி மாயனோட மருமகள்
வேல் முருகா வேல் முருகோ வேல் முருகா மருமகனே மால் மருகா வேல் முருகா ஆதி மாயனோடா. போடு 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 போடு.
தாய கலைமகளே மலைமகள் மலையரசன் திருமகள் வாழ்மதியால் அம்பிகை அம்மா வந்தியன கருள்புரி தாய மஞ்சன முகமலை மாயன் தங்கை மாரியம் மதலைக்கு நீ அருள்புரி அந்த குலசை நகர் தன்னகர் அங்க கொழுவிருக்கும் அம்பிகை குலசை முத்தாள் அம்பிகை இந்த குழந்தைக்கு நீ அருள்புரி அம்மா வேள்வியில பிறந்தவள் ஏ அம்பிகையே முத்தாரம் நான் உன்னுடைய புகழை நான் உன்னுடைய பிறவி உள் மனமதிலே அருள் புரி
மலைமகளே திருமகளோ புரிவோ முகமழகியே மாரியாமோ மறந்தரோவே நதிலே அம்பியையோ அம்பியையோ மறந்தரோவா பிறந்த மாப்பா முத்தாராமோ பிறவி வாடே பிறவி வாடே வரந்தருவா தாய உந்தனோட பிறவி வாட வா மனமதில வரந்தருவா. போடு போடு போடு. ஓஹோ
சுவாமி ஆதி வெள்ளி கைலையில் ஆதி வெள்ளி கைலையில் அரணாரோடு பார்வதி அன்புடனே கொழுவிருந்து வாரவோ ஈசனான சிவபெரும் ஈரேழு உலகமல் ஈஸ்வரனும் தான் படைத்த அந்த மனுக்களு படியளக்க வேண்டுமே.
வெள்ளி கையில பார்வதியும் கொலுவருக்கு வியாத போது பெருமாளா ரொமல்லா முளைத்தேயா துளைக்கியா வேணுமென்று
நாளை நல்ல தினை எடுத்து தினை எடுத்து
தேன இடத்தையா. போடு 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 போடு.
அவர் நாடு எங்கும் படி அளந்தார்.
பாடி அளந்தா பாடி அளந்தா ஐயா தேன எடுத்து நாடு எங்கோ போட் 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 போட்.
நாடு எங்கும் அவர் உரிய நல்ல தினை எடுத்து
தாத்தனையெடுத்து
அவர் உலகமெல்லாம் படியளந்தார்.
இந்த படியாளந்து
அவர் ஆளாக்கு தினை எடுத்து இந்த அகிலமெல்லாம் படியளந்து அங்க ஆண்டவன் தான் பகவானோ அங்க கைலாசம் வருவாரா.
தினையெடுத்து இந்த படியாளந்து நோ பகவானோ வருவாரா
அவர் கைலாசம் வாரபோது கண்ணன் தங்கை பார்வதி அங்க படியளந்த பகவானு அவ பாத பூஜை முடிப்பா, சக்தி பணிவடைகள் செய்வா.
போதே பார்வதியோ ஆணுக்கே முடிப்பாளோ செய்வாளா
அங்க இறையளந்த ஈசனு, அங்க இறையளந்த ஈசனு சக்தி இளைப்பாரி கொடுப்பா.
ஈசனுக்கு ஈசனுக்கு கொடுப்பாளோ. போடு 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 ஆயாய் அழைப்பாரு. போடு போடு.
போட் போட் Boat boat. ஆண்டவனாகிய சிவபெருமாள் அகில உலகங்கள் எல்லாம் படியளந்து ஈரேழு 14 உலகங்களாகிய இந்திரலோகம், மந்திரலோகம், சக்திலோகம், சிவலோகம், தவலோகம், பூலோகம் என்று ஈரேழு 14 உலகத்தை படைத்து 7 சப்தாசாரங்கள் ஆகப்பட்ட கடல்களையும் படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் வாழும் சிசுவையும் ஆண்டவன் படைத்து படைத்த மனுக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படியளந்து வருகின்றார்.
ஆமா சரி. ஆ உலகத்தை சிவன் படைத்து ஆமா சரி உலகத்தில் படைச்சு ஆமா
அப்படி படியளந்து பகவான் கைலாசம் வரும்போது பார்வதி பகவானுக்கு பாத பூஜை முடித்து பணிவிடைகள் செய்தார்.
வரும்போது சிறப்பா செய்தால்.
அப்படி சக்தியும் சிவனுமாக கையிலே கொலுவிருந்து வர ஒரு நாள் தினத்தில் ஆதி சக்தியான பார்வதிதேவி ஆண்டவன் படைத்தது ஈரேழு 14 உலகங்கள் எல்லாம்
ஆமா என்ன? ஆமா 7 14 உலகத்தை படைத்து
படைத்த மானிட மனுக்கள் எல்லாம் பகவானைத்தானே வணங்கி வருகின்றன.
எப்படி
ஆனால் ஆண்டவன் மட்டும் காலையிலும் மாலையிலும் இருபேர்களை வணங்கி வராரு.
யார வணங்க தெரியலையா?
அப்ப யாரை வணங்கி வருகிறார், எதற்காக வணங்கி வருகிறார் என்று பகவானின் திரு கண்களை வந்து பார்வதிதேவி மறைத்தாள்.
ஆமா ஓ பகவான் கண்ணை பத்திக்கிட்டாளா?
பகவானின் கண்களை மறைத்தால் ஈரேழு உலகமெல்லாம் இருள் மயமாகவே இருந்தது.
இப்ப எங்க பார்த்தா இருள்மயமாலா இருக்கு.
அப்ப பார்த்தார் பகவான், இந்த பார்வதி எத்தனை சொல்லி நம்ம பேச்ச கேட்கல, நம்மளுடைய இரு கண்ணை மறைத்து விட்டாள்.
என்னையா கேட்கலையா? ஆமா
அதனால் நமக்கு இருக்கக்கூடிய மூன்றாவது கண்ணின் மகிமையை பார்வதி அறியணும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமாள் உச்சிக்கண்ணை திறந்தபோது
என்று ஆமோ
இந்த உலகம் ஒரே ஒளிமயமாக இருந்தது.
எங்க பார்த்தாலும் ஒளிமயமா இருக்கு.
ஆ
ஈரேழு உலகமெல்லாம் எங்கு பார்த்தாலும் ஒளிமயமாக இருந்தது.
ஆமா.
நீலகண்ட பகவான் நெற்றிக்கண்ணை திறந்த போது இந்த உலகம் முன்பு இருந்ததை காட்டிலும் பிரகாசமாக இருந்தது.
என்னென்ன? ஆ இப்ப ஒளிமயமா இருக்கு, ஒளிமயமா இருக்கு.
அப்படி ஆங்கார சொரூபம் கொண்டு உச்சிக்கண்ணை திறந்த மகிமையினால சிவனுக்கு அங்கமெல்லாம் ஒரே வியர்வை.
ஆமா. சரி. இப்ப ஆறா வேற ஓடுதா?
வியர்வையானது பூமியில் விழுந்தால் பூலோகம் தாங்காது என்று ஆண்டவனாகிய பகவானுக்கு 1008 சடாமுடி உண்டு.
ஆமா. ஆமோ.
அந்த 1008 சடாமுடியில் ஒரு முடியை எடுத்தார்.
சடாமுடி எடுத்து
சங்கர பகவானின் உடம்பில் உள்ள வியர்வையை துடைத்தார்.
வேர்வை துவத்தி
சங்கர பகவானின் சடாமுடியை ஒரு கரையாகவும் அவருடைய வியர்வை துளியை 10 கடலாகவுமே பிறவி செய்தார்.
ஆமா. எப்படி?
அப்படி 10 கடலாக பிறவி செய்து பெயர் நாமத்தை கொடுத்த போது அவர் எப்படி பெயர் நாமம் கொடுத்தார் தெரியுமா?
ஆமா ஆமையா. எப்படி?
ஒன்றாங்கடல் ஓர் கடலா,
அலா ஓர் கடலா,
இரண்டாங்கடல் கருங்கடலா,
அலா கருங்கடலா,
மூன்றாங்கடல் மோர்க்கடலா,
அதான் மோர் கடலா,
நாலாங்கடல் நல்ல தண்ணீர் சுவாமி, ஐந்தாவது கடல் அதுதான் பஞ்சக்கடலானது சுவாமி, ஆறாங்கடல் அருங்கடலா, ஏழாங்கடல் எண்ணெய் கடல், எட்டாங்கடல் திட்டு,
நீ நல்ல தண்ணியா பெரிதா கடலா அருங்கடலா, என்ன கடல் எண்ணெய் கடல், திட்டு கடல் திட்டு கடல்,
ஒன்பதாங்கடல் அதுதான் ஓவிய பெருங்கடலா சுவாமி, பத்தாங்கடல் பால்கடலா,
இதான் கடலதுதான் அடடே பெருங்கடலோ, அலாம் பால் கடலா,
பால்கடலு கப்பாலே ஒரு பளிங்கி வர்ண பாறை ஒன்று,
அலாம் கப்பாலேயா உண்டே பாறை உண்டேயா ரயிலோ
அந்த நல்ல பாறையில படர்ந்ததொரு ஆலமர், அங்க ஆலமரம் அடியதில் கமலம் என்ற சுனைக்கரை, அந்த சுனைக்கரை பக்கத்தில
ஆலமாரோ அடியதில கரையோ திலேயா மலர் குமேத்தோ ஏ வளர்ந்திருக்க
காற்றடித்து மணல் குமி அங்க கரையாம்புற்று வளர்ந்திரு சுவாமியே, ஓங்கி வளர்ந்த புற்று
புத்தே வளர்ந்தே புத்தியா வாசல் உண்டே வாசல் உண்டே வெள்ளி புத்தே வெள்ளி புத்தியா வெள்ளி புத்தியா அங்க இருக்க வளர்ந்தே இருக்கா.
ஓராயிரம் வாசல் உண்டு, அங்க தங்க புற்று வெள்ளி புத்து ஐயா வெள்ளி தானே அங்க வளர்ந்த புற்று
போடு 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 யா தானே அங்க வளர்ந்திருக்க வளர்ந்து போடு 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 போடு. ஓஹோ
ஐயா, அந்த நல்ல புற்றுக்குள்ள
அதுக்குள்ளே
கருணாகம் சென்னா கண்ணாடி பெருசுகள் எல்லாத்திற்கும் பெரிய நாகமாக ராஜநாகம் வாழ்ந்து வருகின்றது.
செல்லாவோ பெருசுகாலோ. ஆமா ஆமா ஆமா
அந்த ராஜநாகமானது அந்த சுனைக்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய அமிர்த கலசம் ஒன்று அங்கே இருந்ததாம்.
ஆமா.
அந்த அமிர்த கலசத்தில் இந்த ராஜநாகமானது தன்னுடைய விஷத்தை அந்த அமிர்த கலசத்தில் வந்து கக்கியதாம்.
சரி. ஓ, அந்த அமிர்தம் வந்து கக்கிருச்சா பத்தியலா?
அமிர்த கலசத்தில் வந்து தன் விஷத்தை கக்கும் போது அந்த இடத்துக்கு யார் வரா?
ஆமா. யார் வாரா?
சத்தியமா முனிவர் வருகின்றார்.
சரி.
சத்தியமா முனிவர் வந்து பார்க்கும்போது அமிர்த கலசத்தில் நஞ்சு இருப்பதை கண்டார்.
இப்ப நஞ்சு விஷத்தை பாத்துக்கிட்டாரு.
இந்த அமிர்தமானது பூமியில் விழுந்ததேயானால் பூமியில் இருக்கக்கூடிய மானிட மனுக்களுக்கு ஏதேனும் ஆபத்து வரும்.
ஆ ஆமா. ஏதோ அழி வந்துடக்கூடாதுல.
இல்லை என்றால் இந்த அமிர்தத்தை யார் அருந்தினார்களோ அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரும்.
ஆமா. எப்படி?
அதனால் ஒரு பொருள் இருந்ததுன்னா அது யாருக்காவது உதவணும் பார்த்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால் இது யாருக்கும் உதவாமல் இருந்ததுனால அந்த சத்தியமா முனிவரானவர் அவர் ஐந்தெழுத்து மந்திரத்தை அது சமயம் சொல்லும் போது அந்த அமிர்தம் என்னோ கலசத்தில், எம்மா அமிர்தம் என்னோ கலசத்தில் 7 அரக்கியர்கள் தான் பிறந்தார்.
சரி. அமோ ரத்தே வாரோ ரத்தே கலசத்தில பிறந்தோ. போட் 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 ஏழ அரைக்கு பிறப்பாளா. போட் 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 போட். ஓஹோ
அங்க நீலி நீலி என்றொரு நீலகண்டி என்றொரு காளி காளி என்றொரு காளாஸ்திரி என்றொரு அங்க வாலி என்றோ சூழியன் ஐயா வாலி என்றோ சூழியன் அங்க செல்வி என்றோம் பெயர் கொடுத்தார்.
ரத்து என்றொருத்தி என்றொரு தே என்றொரு தே என்றோ சூலி என்றோ அரோ ஏ காளி என்றும் சூலி என்றோ போட் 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 பிறப்பாளா. போட் போட் போட்.
அமிர்த கலசத்தில் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிக்கும் போது அமிர்த கலசத்தில் இருந்து 7 பெண் குழந்தைகள் வந்து அரக்கி வடிவத்தில் வந்து பிறந்தார்களாம்.
ஆமா. 7 பெண்கள் தான் அரைக்கு வடிவத்தை வந்து பிறந்து.
நீலி நீலி என்றொருத்தி, நீலகண்டி என்றொருத்தி, காளி காளி என்றொருத்தி, காளாஸ்திரி என்றொருத்தி, வாலி என்றும் சூழி என்றும் செல்வி என்றும் 7 அரக்கியர்கள் வந்து பிறந்தார் பாருங்க.
ஆமா. ஆமையா. ஆ செல்வி என்றும் ஆமா.
7 அரக்கியர்கள் பிறந்தவுடனே அவர்களுக்கு ஆண்வாடை அடிக்கக்கூடாது, ஆண்முகத்தை பார்க்கக்கூடாது.
என்ன ஏ ஆம்பளை வாடே அடிக்க கூடாது. ஆமா
சத்தியமா முனிவர் அவதாரம் செய்த 7 அரக்கியர்களும் இன்னைக்கு நம்ம 7 பேர் ஒன்னா இருக்கோம்.
ஆமா. ஒன்னா இருக்கும்.
அதிலே 4 பேர்கள் இல்லறத்தை தேடி சென்று விட்டார்கள்.
போயிட்டு வர போயிருவாளா? ஆமா.
அதிலே 3 பேர்கள் வாலியானவளும் சூழியானவளும் செல்வியானவளும் துறவரத்தை நாடி வந்தார்கள்.
சரி. அந்த செல்வியானவளும்
இல்லறம்னா என்ற துறவரம்னா என்ன?
ஆமா சரி,
இல்லறம்னா கல்யாணம் பண்ணி குடும்ப வாழ்க்கைன்னு போய்விட்டார்கள்.
ஆமா, குடும்பம் குட்டியா புள்ளியோட இருந்து வாழணும்ல. ஆமா,
துறவரம் என்றால் இல்லற வாழ்க்கையை வெறுத்து
நின்னா நெடுஞ்சோறு விழுந்தா கட்டம் நிப்பான். ஆமா, நெட்டுக்கு போவான்.
அப்படி துறவரமாக 3 பேரும் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா, சூலி ஆமா
அப்படி வாலி சூழி நீலி என்றும் 3 பேர்களும் வாழ்ந்து வரும்போது ஒரு நாள் தினத்தில் இந்த வாலி சூழி செல்வியானவளும் மனசுல நினைக்கா, நாளை ஒரு காலத்தில் நமக்கு யாரும் ஒரு ஆதரவு வேணும் பார்த்தீங்களா?
பொழுது என்ன என்னாது எண்ணமில்ல. ஆமா இருக்கும்.
இன்னைக்கு நம்ம 3 பேரும் இருக்கோம். அதனால் நாளைக்கு நம்மளுக்கு ஒரு ஆதரவு வேணும்னா ஆதரவு யார் இருப்பா?
ஆமா, யார் இருக்கா?
கணவன் இருந்தா கணவன் இருப்பாரு.
இருப்பாரு.
கணவன் இல்லைன்னா பெற்ற பிள்ளைகள் தானே ஆதரவு.
வேற யார் இருக்க முடியும்?
அதனால் நமக்கு ஒரு பிள்ளை வரம் வேண்டுமென்று அந்த வாலியானவளும் சூழியானவளும் செல்வியானவளும் அவர்கள் 3 பேரும் ஆண்டவனை நினைத்து அரும்பெரும் தவங்களை செய்து வரும்போது அவர்கள் தவமானது கைலாசம் சென்று முற்றுமோட்சம் அடைந்தது.
ஆமையா. ஆமோ. ஆமா, சரி.
பார்த்தாள் பார்வதிதேவி, ஆண்டவா, வாலி சூழி செல்வியானவள் என்னை போல் ஒரு பெண் அல்லவா?
பராசக்தி இறைவா, என்ன போல பெண் இல்லையா?
அதனால் அவர்கள் மூவேருக்கும் நீங்கள் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் ஆண்டவா.
ஆண்டவா.
அடியை பார்வதி, பிள்ளை வரம் கொடுப்பது சரிதான்.
ஏ பராசக்தி, ஆமா,
அவர்கள் எப்பேற்பட்ட பிள்ளை வரம் கேட்டார்கள் தெரியுமா என்ற ஆண்டவன் பார்வதியிடத்தில் என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன என்ன என்னையா?
ஏடியம்மா பார்வதியே,
யா பார்வதியே,
ஏடியம்மா பார்வதியே, அவ வாலி சூழி செல்வி என்றோ அந்த அரக்கியர்கள் 3 பேரோ அவ
யா பார்வதியே, மா செல்வி என்றோ யாரோ மூணு பேரோ
நமது சங்கத்தை சேர்ந்த
ஆளனில்லா ஆண் குழந்தை,
ஆண் குழந்தை
ராஜ செல்வி வில்லிசை நாலாம் கட்டாள
அவ கணவன் இல்லா கை குழந்தை,
கை
ராஜசெல்வி வில்லிசை
அவ புருஷன்
குழந்தையா
தலைமை பாடகர் மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லா புத்திரனை,
ரெட்டி எல்லோ.
கணவன் இல்லா கை குழந்தை, ஆளன் இல்லா ஆண் குழந்தை கேட்கா.
நாலாம்
ஆமா ஆமையா,
அவளுக்கு எப்படிமா நான் பிள்ளை வரம் கொடுக்க முடியும்?
எப்படி முடியும்?
அதனால் அவளை யார பிறவி செய்தார்களோ அவர்கிட்ட போய் கேட்க சொல்லு என்று பகவான் சொல்ல,
ஏமா?
கட்டளை சேர்ந்த
ஆமா,
உடனே பார்வதி சத்தியமா முனிவரை வரவழைத்தார்.
ராஜ
சரி.
ஐயா சத்தியமா முனிவரே,
செல்வி வில்லிசை
ஆ
இவரை 3 பேரையும் நீங்கள் தானே பிறவி செய்தீர்கள்.
குழுவினர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா,
அதனால் இவர்களுக்கு நீங்கள் தான் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல,
சொல்ல.
இப்பொழுது கல்பனா
அப்படி
ஆ
என்றால் இந்த 3 பேரும் எனக்கு அன்னாகாரம் படைக்க வேண்டும் என்று சொல்ல,
நமது இப்பொழுது சுதாவுக்கு சால்வை
சொல்ல.
உடனே வாலி சூழி செல்வியானவள் அன்னாகாரங்களை படைத்து
போத்துவதற்கு அயலப்பிரியை சேர்ந்த சகோதரி கல்பனா மேடைக்கு
ஆமையா.
சத்தியமா முனிவருக்கு ஆகாரத்தை படைத்த போது
வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா,
சத்தியமா முனிவர் 3 பூவை 3 பேருக்கும் கொடுத்தார்.
ஓ, மூணு பேர் கையில கொடுத்தாரு.
வாலியானவளுக்கு நீளம் பூவும், சூழியானவளுக்கு குமிர்தம் பூவும், செல்வியானவளுக்கு சூரியகாந்தி பூவும் கொடுத்தார்.
நீல பூவை கொடுத்து. ஆமா ஆமா, வயக்காட்டில் போடாங்களே சூரியகாந்தி பூவே, அந்த பூவை கையில கொடுத்தாரு.
அப்படி 3 பூவை கொடுத்த போது அன்ன ஆகாரங்கள் படைத்தா பாருங்க.
ஆமா ஆமையா. ஆமா,
அன்ன ஆகாரத்தில் ஒரு பிடி சாதத்தை எடுத்து 3 பேருக்கும் பங்கிட்டு கொடுத்தார்.
ஓ கையில வேணா கொடுத்தா.
அந்த அமிர்தத்தை வாலி சூழி செல்வியானவள் அமிர்ந்த மகிமையினாலேயும் அவர் கொடுத்த அந்த பூவை தலையில் சூடிக்கொண்ட மகிமையினாலையும், வாளிக்கு நீளம்பூ கொடுத்ததனால நீலன் என்ற ஒரு ஆண் குழந்தையும், சூளைக்கு குமுர்தம் என்ற பூவை கொடுத்ததால் குமுர்தம் என்ற ஆண் குழந்தையும், செல்விக்கு சூரியகாந்தி பூ கொடுத்தார் அல்லவா, சூரிய பகவானுக்கு ஆதித்தன் என்ற பெயரும் உண்டு.
ஆமா ஆமையா. ஆமா. நீல ஆள் குழந்தையும், அவளுக்கு பிறந்துச்சு. ஆமா. அப்படி
அதனால் அந்த குழந்தைக்கு ஆதித்தன் என்று 3 குழந்தைக்கு பெயர் கொடுத்து வளர்த்து வருகின்றார்.
ஆமையா.
அப்படி பெயர் கொடுத்து வளர்த்து வருகின்ற நாளையில இந்த அரக்கியர்கள் பார்த்தார், நம்ம குழந்தை வரம் கேட்டதற்கு பெண் குழந்தை கேட்டோம், ஆனா இந்த சத்தியமா முனிவர் ஆண் குழந்தை கொடுத்து விட்டார், நமக்கு ஆண் வாடையை பிடிக்காது என்று குழந்தையை காட்டிலே விட்டு விட்டு மறைந்து விட்டார்கள்.
ஆமோ. ஆமா ஆமா ஆமா. கொடுத்தாரா? ஓடி.
அந்த குழந்தை கூவா கூவா என்று குரலோசை போடும் போது அப்ப நந்திதேவன் வந்தார்.
ஆமையா. என்ன
இந்த குழந்தை வயிறு பசியோடு அழுகின்றது என்று, தாய் யாரு தகப்பன் யாரு நமக்கு தெரியவில்லை என்று ஆதி கைலாசத்தில் இருக்கக்கூடிய சிந்தாமணி என்ற பசுவை வரவழைத்தார்.
கூவா சத்தம் போடுது? ஆமா ஆமா ஆமையா. சரி
சிந்தாமணி என்ற காராம்பசுவை வரவழைத்து குழந்தைகளுக்கு அமிர்தத்தை கொடுக்க சொன்னார்.
சொன்னார்.
அந்த காராம்பசுவானது தன்னுடைய இரத்தத்தில் சுரக்கக்கூடிய பாலை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு அன்னமாக ஊட்டும் போது, அன்னத்தை அருந்தும் போது குழந்தை அழாமல் இருக்கு.
எடுத்து ஆமையா. ஆமா.
பால் குடித்து முடித்தவுடனே குழந்தை மறுபடியும் வயிறு பசியோடு அழுவுது.
குவா குவான்னு அழுவுதா?
ஏன்னா அரக்கியர்கள் பெற்ற குழந்தை அல்லவா, அவர்களும் அரக்கர்கள் தானே.
ஆமையா. ஆமா.
அரக்கர்களுக்கு என்னத்தை சாப்பிட்டாலும் வயிறு பசியே அடங்காதான்.
ஏ பத்தியா ஒரு குவார்டர் அடிச்சுட்டு வருவான்.
அப்ப மீண்டும் இந்த குழந்தைகளை நந்திதேவன் கைலாசம் எடுத்து சென்று ஆண்டவனிடத்தில் வரத்தை கேட்டபோது அங்க தேவர்களும் முனிவர்களும் கைலாசத்தில் இருக்கக்கூடிய தேவாதி தேவர்களும் இவர்களை பார்த்து பயந்த போது இவர்கள் கைலாசம் ஆகாது, இவர்களை பூலோகம் அனுப்பிவிடு என்று சொல்ல உடனே நந்திதேவன் கூட்டிட்டு வந்தார் பாருங்க.
ஆமையா. ஆமோ. ஆமா ஆமையா. பயந்த போது சொல்ல ஆமா.
இந்த 3 குழந்தைகளுக்கும் கோபம் வந்து விட்டது.
இப்ப அதிக கோபம் ஆயிருச்சு.
நம்மளை பார்த்து யாருமே கைலாசத்துல ஏத்துக்கிடல, அவங்களுக்கு முன்னாடி நம்ம யாருன்னு காமிக்கணும் என்று குழந்தைகள் அத்துவான காட்டிற்குள் வரும்போது கையில் இருக்கக்கூடிய பொன் பிரம்பை எடுத்து வில்லாக வளைத்து தரையில ஓங்கி ஒரு அறை அரைஞ்சாங்க.
ஏத்துக்கடல. ஆமா ஆமோ. வாங்கி வாங்கிட்டு அடிச்சுட்டாரா?
அப்படி
அப்படி ஓங்கி அறையும் போது ஐயா ஓங்கி அவன் அறையும் போது
ஆமையா. போதே அறையும் போதே
போட் போட்
அந்த நல்ல இடம் அதில
தக தகத்தா
இடமதில
அவன் வில்வளைத்து அறைந்ததால, ஐயா அறைந்ததால ஒரு வில்வ மரம் வந்து முளைத்திடும்.
அளந்ததால அளந்ததால ஏ முளைக்குதையோ யா எரிந்ததால boat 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 boat.
அந்த வில்வ மரம் அடியதில 3 குழந்தைகளும் இருக்கும் போது சுவாமி அந்த நல்ல வேளையில
ஏ அடியதில இருக்கும் போதே ஆ வேளையிலா
அங்க சத்தியமா முனிவருமே
அந்த முனிவருமா
மர்ம சுருக்கி கொண்டா டக்குன்னு வா, வலிக்கு வா, சுருக்கி சுருக்கி
இந்த உலகத்திற்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று அவர்
அமையா.
வா.
அக்கினி யாகத்தை வளர்த்து வந்தார் பாருங்க.
ஆமா
அவருடைய யாகமானது கைலாசம் போய் முழங்கி நிற்கு.
ஆமா.
யாகத்துக்கு முன்னால இந்த 3 குழந்தைகளும் வந்து அமர்ந்தார்கள்.
சரி.
அப்ப பார்வதா தேவி பகவானிடத்தில், ஆண்டவா, அக்கினி யாகமானது உமக்கு பிடிக்காது, அதனால் அக்கினி யாகத்தை நான் போய் அணைத்து வருகிறேன் என்று பார்வதி ஓடோடி வந்தாள்.
இடத்துல இறைவா, பிடிக்காதே சொல்ல.
அந்த முப்புறத்து காணவத்தில் அக்கினி யாகத்தை வளர்க்கும் போது பார்வதி அக்கினி யாகத்துக்கு முன்னால வந்து நின்னா பாருங்க.
ஆமையா. ஆமா.
பார்வதிக்கு அந்த அக்கினி யாகத்தின் வெக்கைப்பட்டு உடம்பெல்லாம் வியர்வையாய் வழிந்தது.
இப்ப ஆறையா ஓடுது வேறுவா
அந்த வியர்வையை தன்னுடைய வலது கையால் வலித்து அக்கினியில் சுண்டி எரிந்தால் பாருங்க.
சுண்டி எரிஞ்சு போட்டால
அப்படி சுண்டி எரியும் போது அந்த முத்து ஆரத்திலிருந்து ஐயா அக்கினி வேள்வியில
இருந்து யா வேள்வியிலா
அங்க முத்து நல்ல ஆரத்தில
ஓட் ஓட்
ஏ ஆரதிலா
ஐயா ஆரத்தில ஒரு பெண்கொடியால் தான் பிறந்த
யா ஆரதிலா யா பிறந்து வாரோ யா ஆரத்திலா. போடு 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 போடு.
ஐயா அந்த நல்ல யாகத்தில அங்க பிறந்த அந்த பெண்கொடிக்கு அங்க மூன்று நல்ல முகத்தோடு, மூன்று முகத்தோடு அங்க ஆறு நல்ல கரத்தோடு
ஏ யாகத்திலா அந்த பெண்கொடிக்கையா ஏ முகத்தோடையா ஆ முகத்தோடையா கரங்களோட
ஓட் ஓட் தக தகத்தா தக தகத்தா வா.
முகத்தோடையா. போடு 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 போடு.
ஏமா அக்கினியில் பிறந்தவளா ஐயா முத்து நல்ல ஆரத்தில அங்க மூன்று நல்ல முகத்தோடு அங்க ஆறு நல்ல கரத்தோடு அங்க பிறந்து வந்த காரணத்தினால் அங்க முத்தாரமா என்று சொல்லி அங்க ஆதிசக்தி பார்வதியா அவ பெயர் நாமம் கொடுப்பாளா.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ
அங்க பெயர் நாமம் கொடுத்த போது ஏ அம்பிகைய முத்தாரம்மா அவ ஆடுவாளாம் ஆடுவாளா, ஏ ஆதாளி போடுவாளா, ஏ ஓடி வர ஆடி வாரா, அவ ஊழச்சத்தம் போட்டு வாரார்.
ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஆ ஏ
ஏ தாயான முத்தாரம்மா
இப்பொழுது
முத்தாரம்மா
வேம்பு பிறந்திடுமா.
அருமையாக ஹலோ ஹலோ ஹலோ
ஏ விஜயநகர் பட்டணத்தில் அவ வேப்பிளைய கையிலெடுத்து, அவ வேப்பிளைய கையிலெடுத்து
ஏமா போது
ஆ கையில் எடுத்தையா ஆ கையில் எடுத்தையா அப்படியே வருவாளோ கையில் எடுத்தையா
எம்மா கையிலெடுத்து அவ விளையாடி
ஹலோ ஹலோ.
போடு போடு போடு.
இப்பொழுது அருமையாக
ஆதிசக்தியின் முத்து ஆரத்தில் வந்து பிறந்ததனாலையும் வேள்வியில் பிறந்த முத்தாரம்மா என்று பார்வதி பேராமம் கொடுத்து வருகிறாளே.
இப்பொழுது அருமையாக இப்பொழுது அருமையாக.